Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
மீட்டிங்க்கு ஐயா போல் பெரிய ஆளுகள்லாம் வர்றதை நம்ம செஞ்ச பாக்கியம்னே சொல்லலாம். நாங்கள் போய் கூப்பிட்டோன்னே, அதாவது எங்களை அங்கே ஒரு மணி நேரம் உட்கார வச்சு உபசரித்து கண்டிப்பாக வரேம்மா, நான் என்ன செய்யணும் அப்படின்னு தான் மொதல் வார்த்தை கேட்டார். ஐயா நீங்கள் வர்றதே பெரிய எங்களுக்கு சிறப்புங்க, நீங்கள் வாங்க ஐயானா. இவ்வளோ அவரோட பிஸி ஷெட்யூலில் நம்மளால் நேரத்தை ஒதுக்கி நம்மளுக்கு வந்ததே ரொம்ப பெரிய விஷயம். அதே போல் அன்னதான பிரபு எத்தனை மாநாடாக இருந்தாலும் நான் எவ்வளோ எத்தனை பேர் வந்தாலும் நான் செய்வேன் அப்படின்னு அவர் ஐயா முதலாக அதை தான் செய்வார். இதுவரை நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஒம்பது மீட்டிங் மாநாட்டுக்கு அன்னதானம் வழங்குறதுங்கிற பெரிய விஷயம். அதாவது இந்த திருப்பூரில் எத்தனையோ தொழிலதிபர் இருப்பாங்க, நிறைய ஓனர்கள் இருக்காங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கொடுக்குன்னு ஒரு மனசு வரணும்ல. ஆனால் ஐயா வந்து நம்ம இந்த ஜோதிட ஃபீல்டெல்லாம் சம்பாரித்து அதை நம்ம ஜோதிடர் மாநாட்டுக்கு எவ்வளவோ அன்னதானம் பண்ணுறாரு. அதே போல் ராஜலட்சுமி அவங்க சொன்னாங்க இல்லையா, அன்னதானம் சாப்பிட்றதும் ஒரு பரிகாரம் தானே. நாங்கள் ஐயா கூட ஒரு டைம் கோயிலுக்கு ப அதாவது பயணம் பண்ண அவர் கூட அவர் பார்த்தீங்கன்னா எத்தனையோ அவர் நினச்சிருந்தா ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட சாப்பிட்லாம். ஆனால் எங்கள் கூட சரமாக உட்காந்து ஒரு நைட்டு அந்த பௌர்ணமி பூஜையில் கலந்து அங்கே கொடுக்குற சாதத்தை அவர் சாப்பிட்டாரு. அப்படிங்கிறப்ப ரொம்ப பெரிய விஷயம். மேலும் ஐயா அவர்கள் பேசுவாங்க இப்போது.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போ அம்மா ஈஸ்வரி அம்மா, கவிதா அம்மாலாம் முதலே ரொம்ப பழக்கம். அவங்களாம் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு அழைப்புதல் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நாங்கள்லாம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், இந்த மாதிரி ஜோதிட கூட்டம். ஆஃபீஸில் அலுவலகத்தில் ஒரு இருபது பேர் முப்பது பேர் தான் உட்கார முடியும், நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, அது வந்து நீங்கள் உங்களை உங்களவுக்கு உங்கள் சக்திக்கு நடத்துகிறதே ஒரு பெரிய விஷயம். பெண்கள் எல்லாரும் வந்து ஜோதிடத்தை கற்று இன்றைக்கி அவங்கெல்லாம் ஆண்கள் தான் ஒரு ஜோதிட மாநாடு ஒரு கூட்டம் நடத்துவாங்க. அவங்களுக்கு ஒரு துணிச்சல் வந்து நாங்களும் ஒரு திருப்பூர் சகோதரிகள் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கூட்ட அமைப்பு வச்சுருக்கோம், நீங்கள் வந்து கலந்து உங்களுடைய பேச்செல்லாம் சொல்லணும் அப்படின்னாங்க. இப்போ திருப்பூர் சகோதரிகள்னு பேர் வச்சுருக்காங்க. இதுக்கு ஏதாவது ஜோசியத்தில் ஏதாவது கொண்டு வர முடியுமான்னு சொல்லுங்கள். நீங்கள் சும்மா சரஸ் ச ஒரு விசுவாசமாக நீங்கள் பேசலாம். மூணாம் இடம், ஆ மூணாம் இடம் அம்மா சொன்னாங்க. கவிதாம்மா அம்மா மூணாம் இடம். நீங்கள் ஆ திருப்பூர் ஜோதிட சகோதரிகள்னே வச்சுக்கோங்க. அதுக்கு ஏதாவது ஜோசியத்தில் கொண்டு வாங்க. எதை கொண்டு வந்தாலும் ஜோசியத்தில் கொண்டு வரணும். இப்போ இன்றைக்கி ஒன்றும் இல்லை, இன்றைக்கி என்ன நட்சத்திரம் ஓடுதுன்னு சொல்லுங்கள். மூல நட்சத்திரம் என்ன ராசி? அப்போ தனுசில் என்ன வீடு? குரு வீடு. குருவோட நிறம் என்னங்க? இதை நான் ஆரஞ்சு மிட்டாய் ஒன்று எடுத்து பார்த்தேன், இதில் ஒம்பது வரிகள் இருக்குது. அப்போ ஒன்பதாவது ராசி இன்றைக்கி சந்திரன் குரு வீட்டில் போகிறாரு.
இல்லைன்னா இது இங்கே வருமா சொல்லுங்கள். இப்போ மூலம்னா கேது, கேதுன்னா விதையை குறிக்குது. இதான் விதையை பக்கத்தில் வச்சுருக்காங்க, சும்மா வருமா? இவங்க அம்மா பேசுனாங்க. உங்கள் பேர் என்னம்மா? ராஜலட்சுமி அம்மா பேசுனாங்க. அசுவதி மகமூல கேது, கேதுன்னா விநாயகர். அவங்க கையில் சொஸ்தி போட்டிருக்கிறாங்க. அவங்க தான் இன்றைக்கி வந்திருக்காங்க. காட்டிடுங்க. இதெல்லாம் தாங்க ஜோசிய கண்ணோட்டம் இருக்கும். என்னங்க ஐயா, இங்கே வந்ததுக்குள்ளே உங்கள் முகத்தை பார்க்குறக்குள்ளே இங்கே இருக்கிறத நான் நிறைய பார்த்தேன். இதெல்லாம் ஒரு பரிகாரமாக கிடைக்குதா இல்லையா உங்களுக்கு? இந்த நேரத்தில் ஆரஞ்சு மிட்டாயி இங்கே வரணுமா? இதில் ஒம்பது வரிகள் இருக்கக்கூடியது வரணுமா? இன்றைக்கி சந்திர காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது ராசியில் குரு வீட்டில் சந்திரன் போயிட்டு இருக்கிறது இன்றைக்கி ஊர்ஜினப்படுத்துதா இல்லையா? இப்படியெல்லாம் ஒரு பரிகாரம் எடுக்கும்போது அது ஒரு வரிகளை எழுதிக்கலாம்ல, கரெக்டு தானுங்க ஐயா? அப்போ அந்த பரிகாரம் என்பது அதிகாரமாக எடுக்க முடியும். ஆமாம், உள்ள வாங்க. இல்லை, எதுக்காக இதை சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஐயா ரொம்ப மீட்டிங்கில் பார்த்துருக்கேன், அற்புதமாக பேசுவாங்க, நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்குது. அதெல்லாம் தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கூட்டத்தை உருவாக்குது. கவிதா அம்மா, ஈஸ்வரி அம்மா இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ வெறு இவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்த்துறதுக்கு அந்த மாத கணக்கில் அவங்க கஷ்டப்பட்டு இங்கே கொண்டு வந்து எங்களை எல்லாம் நிறுத்தியிருக்காங்க. அது என்னென்னா, இத்தனை குருமார்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு போகும்போது கையில் எப்படி ரேகை இருக்குதோ அதுபோல் கால்லேயும் ரேகை இருக்கும். அதில் நல்ல அதிர்ஷ்டமான ரேகை இருந்தால் அந்த ரேகை இந்த மண்ணில் பட்டா இந்த இடத்துக்கு ஒரு அதிர்ஷ்டம் தானே. அதனால தான் அந்த காலத்தில் வந்து இந்த கையில் இருக்கக்கூடிய ரேகைக்கு ஒரு பெரிய பவர் உண்டு. இந்த எங்கெங்கே ரேகைகள் இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் இந்த கை வளையும், ரேகை இல்லாத இடத்துல வளையாது. ஐயா புரியுதா? அந்த வரிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் உங்கள் கையை வளைக்கலாம். அதோடு சேர்ந்து சதையும் அந்த ரேகையும் ஒன்றா லூஸாக தான் இருக்கும். அப்போது அந்த ரேகைகள் எல்லாம் இருக்கிற அச்ச அம்ச ரேகை ஆதி காலத்தில் முன்னோர்கள் கொடுத்தது. அந்த மாதிரி ஒரு பாதம் பட்டால் நம்மளுக்கு அந்த காலத்தில் இந்த பாதம் பட்டுட்டு போனால் ஒரு புண்ணிய அர்ச்சனை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதைய தெளிவாக சொல்லுங்கள், புண்ணிய அர்ச்சனையா? ஐயா கொஞ்சம் எனர்ஜியாக சொல்லுங்கள், புண்ணிய அர்ச்சனையா? அதுக்கு பேர் என்ன? புண்ணிய அர்ச்சனை. இந்த புண்ணிய அர்ச்சனைங்கிறது வந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேர்த்த கூப்பிட்டு புண்ணிய அர்ச்சனை பண்ணுறாங்க. அப்புறம் கிரகப்பிரவேசம்னு சொல்கிறாங்க, இல்லை கிரகப்பிரவேசனம்னு சொல்கிறாங்க, புண்ணிய அர்ச்சனையும் சொல்கிறாங்க. இந்த கிரகப்பிரவேசம்னா என்ன பொருள்னு சொல்லுங்களேன். ஆ, கிரகம் பிரவேசிக்குது. எங்கே பிரவேசிக்குதுங்க? என்ன புது வீட்டில் கு கிரகம் பிரவேசிக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி அது காலி நிலம்தான். நாலு பக்கம் செவுத்தை அடைச்சி எல்லா வானசாஸ்திரத்தில் எங்கேயோ பறந்து இருக்கக்கூடிய கிரகத்தை ஒரு பிராமணரை கூப்பிட்டு வந்து நவகிரக மந்திர ஒளிகளை உள்ளே புகுத்தி அது கிரக பிரவேசம்னு சொல்லி இதுக்குள்ளேயும் அந்த கிரகம் பிரவேசம் ஆகணும்னு சொல்கிறீங்க. அப்போ கிரக பிரவேசம் அது முடிஞ்சது. புண்ணிய அர்ச்சனைன்னு என்ன?
நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். புண்ணிய அர்ச்சனைன்னா என்ன? அதாவது புண்ணிய அர்ச்சனை அப்படின்னா, அந்த வீட்டுக்கு ஒரு நூறு பேர்த்து நீங்கள் சாப்பிட கூப்பிட்டீங்கன்னா, நீங்கள் எப்படி வீடு கட்டிக்கிறீன்னு பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு வருவாங்க. அந்த வீட்டுக்கு வந்து நல்லா வீடு கட்டிக்குதுன்னு பார்க்குறத விட, அந்த வீட்டில் எல்லாருடைய பாதம் படும்போது அதில் ஒரு பத்து பேராவது நிறைய புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. அந்த புண்ணியம் பண்ணவங்க அந்த வாழ்கிற வீட்டில் வந்து கால் வச்சாங்கன்னா அவங்க ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போகிறாங்க இல்லைங்களா, புண்ணியவதி நீ நல்லா இருப்பீன்னு சொல்லி, அதான் புண்ணிய அர்ச்சனை. எப்படி ஐயா சரியா? அப்போ இதுதான் அந்த அந்த காலத்தில் பழமொழியை சொல்லி வச்சுட்டாங்க. இதை சொல்லி வச்சுட்டாங்க, அதை பிரித்து நம்மளுக்கு பார்க்க தெரியல. அப்படித்தானே ஐயா? புண்ணிய அர்ச்சனைக்கு போகிறோம் அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம மானசீகமாக நம்ம ஒரு கோ ஒரு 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 பொண்ணு மாப்பிள்ளைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணும்போது இந்த மஞ்சள் அரிசி எல்லாத்து கையிலையும் கொடுத்து இங்கிருந்து அவங்க மஞ்சள் அரிசி வீசும்போது இதிலிருந்து என்ன பலன் தெரியுது சொல்லுங்கள்? இதிலிருந்து என்ன பலன் தெரியுது? இந்த அரிசி வீசுறதுனால அவங்களுக்கு என்ன நன்மைன்னு சொல்லுங்கள். என்னங்க ஐயா? குரு பகவானுடைய ஆசீர்வாதம். அடுத்ததுங்க, அடுத்தது அதாவது இந்த உள்ள கையில் ஒரு ஜீவகாந்தம் இருக்குது. இந்த மா வாழ்க வளமுடன் மகரிஷி உடைய பயிற்சியில் போய் கற்றுக்கிட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கையை இப்படி வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் உங்களுடைய கண்களெல்லாம் இதுக்குள்ளே வந்துருச்சுன்னா, இதுக்கப்புறம் இந்த கையை நீங்கள் உள்ளே கொண்டு போக முடியாது. ஒரு குட் பால் அமுத்துற மாதிரி இருக்கும். இந்த ஜீவகாந்தமும் இந்த ஜீவகாந்தமும் ரொம்ப வைப்ரேஷன் உயிரோட்டமாக இருக்குது, ரெண்டு ஜாயிண்ட் ஆயிரும். அப்போ இந்த குள்ளக்கக்கூடிய ஜீவகாந்தம் ஒன்று தான் நம்மளோட இறையருள் சக்தியெல்லாம் இங்கே வச்சுருக்குது. இந்த ஜீவகாந்தத்துக்குள்ளே அந்த மஞ்சள் அரிசி கொண்டு வந்து மானாசிகமாக இந்த பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கும்னு வீசும்போது நம்மளுடைய ஆன்மாவும் இந்த ஜீவகாந்தம் சேர்ந்து அவங்கள வாழ்த்து தான். அதான் ஜீவகாந்தம், அதான் புண்ணிய அர்ச்சனை. அந்த மணப்பொண்ணுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது. அப்போ இதெல்லாம் பாருங்கள், ஒரு மனுஷர் கையில் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான சக்திகளை இறைவன் கொடுத்துருக்கான்னு பாருங்கள். இன்னொரு விஷயம் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஒரு தோட்டத்தில் ஒரு பூசணிக்காய் இருக்குது, அது சின்ன பிஞ்சு விட்டுருச்சு. இந்த பிஞ்சை என்ன பண்ணிடுறாருன்னா, யாரோ ஒருத்தர் இந்த பிஞ்சை காலில் மிதிப்பட்டுட்டா அதோட வளர்ச்சி கெட்டு போயிருன்னு சொல்லி ஒரு மண் பானையில் எடுத்து இந்த பூசணிக்காய் பிஞ்சை எடுத்து உள்ள விட்டுறாரு. அதுக்குள்ளே அப்படியே சேஃபாக இருக்குது. ஒரு மூணு மாதம் கரமிச்சு வரும்போது இந்த பூசணிக்காயாக உருவமாகி கொடி மட்டும் உள்ளே இருக்குது, பூசணிக்காய் உள்ளே வளர்ந்துருக்குது. இதை நீங்கள் உடைக்காமல் எடுக்கணும். எப்படி எடுப்பீங்க? பூ பானையும் உடையக்கூடாது, பூசணிக்காயும் எடுக்கணும். முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆ அறுக்கக்கூடாதுல்ல, அறுத்தா என்ன ஆகிறது? பூசணிக்காயை உள்ள முடாவுக்குள்ள இருக்குது, அது பிஞ்சிலேயே உள்ள அதுக்கு நம்ம இது பண்ணிட்டோம்.
அந்த கொஞ்ச நேரம் மூணு மாதம் ஆயிடுச்சு. அந்த பூசணி வந்து அந்த பானைக்குள்ளே தான் இருக்குது. பானையும் உடையக்கூடாது, பூசணிக்காயும் வெளியே வரணும். இது கடவுளே நினச்சாலும் இதை யோசிக்க வேண்டிய விஷயமே இல்லையா? ஆனால் கிரகத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இதில் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இதே மாதிரி தான் ஒரு தாயுடைய கருவறைக்குள்ளே ஒரு உயிர் உருவாச்சுன்னா பத்து மாதம் பனிக்கூடத்துலேருந்து அந்த குழந்தை வெளியில் வர்றது இப்படி தான். பானையும் உடையில, குழந்தையும் தப்பிச்சிருச்சு. அப்போ இது கடவுள் சக்தி தானே. இது கிரகத்துக்கு அவ்வளோ பெரிய பிரசவத்துக்கு ஒரு பவர் இருக்கா இல்லையா? அப்போ இந்த குழந்தை அந்த பூசணிக்காய்ங்கிற ஒரு உயிர் தான் அவங்க வந்து மொடாவுக்குள்ளே உள்ளே இருந்தது. அது பத்து மாதம் கரமிச்சு ஒரு குழந்தை பனிக்கூடத்துலேருந்து இந்த வயிறு வெடிக்காமல் இந்த குழந்தை சுகப்பிரசவமாக வெளியில் வந்து தாயும் தப்பிச்சு பிள்ளையும் தப்பிச்சு இந்த பூமியில் வாழுதுன்னா, ஆதி காலத்துலேயே அது பூ சனின்னு ஏன் அதை வச்சுருக்கிறாங்க? சனினா கர்மா. நம்ம பிறந்து இந்த கர்மாவை அனுபவிச்சு ஆகணுங்கிறக்காகத்தான் இந்த பிரசவத்தினுடைய சீக்கிரட்டை வச்சுருக்காங்க. இதை கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்குது? இதுவரை கேட்டிருக்கீங்களா? நிறைய மீட்டிங் போயிருக்கீங்க, நிறைய கேட்டிருக்கீங்களா? கொஞ்சம் எனர்ஜியாக சொல்லுங்களேன். இதை நீங்கள் ஜோதிடத்திலே நீங்கள் கொண்டு போகலாம். என்னங்க, ஒரு உயிர் உருவானால் அந்த உயிர் வந்து பத்து மாதம் ஒவ்வொரு மாதமும் அது அது விரதம் இருந்து முதல்ல அது பூமிக்கு வெளியில் வருது. முதல்ல அந்த உயிர் விரதம் இருந்து வெளியில் வருது. அந்த வெளியில் வர்றதுக்கு சாதாரண இந்த பானையவே நம்மளால் உடைக்காம இந்த பூசணிக்காய் எடுக்க முடியலையே. அப்போ இந்த பத்து மாதம் சுமந்த வயிற்றுலேருந்து இந்த குழந்தைய பகவான் வெளியே எடுக்கிறாருன்னா இந்த ஜோதிடத்தில் எவ்வளோ ரகசியங்கள் இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் வாழ்க்கையில் கொஞ்சம் நீங்கள் கேட்காத கேள்வியத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, கரெக்டு தானே? ஏன்னா எல்லாருமே தாய்மார்கள் இருக்காங்க, அவங்களும் குழந்தை பெற்றிருப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தோட பெற்றாங்களான்னு தெரியாது. ஆனால் இதில் இவ்வளோ சீக்கிரட் இருக்குல்ல. அப்போது ஒரு கர்ப்பத்தில் இருக்கும்போது, ஒரு கர்ப்பத்தில் ஒரு தாய் இருக்கும்போது, தாயோட குழந்தை வயிற்றுல இருக்கும்போது முதல்ல ஆதி காலத்தில் ஒரு ஒரு ஜாதகம் சுத்த ஜாதகமாக பிறக்கணும், அது புண்ணியவதியாக பிறக்கணும், இந்த பூமிக்கு அது நல்லா வாழணும், அது வம்சத்தை காப்பாற்றணும், அது நம்ம குலத்தை காப்பாற்றணும், நம்மளுடைய குல பெருமையை காப்பாற்றணும். அப்படின்னா இதே மாதிரி ஒரு பத்து மாதம் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த பரிகாரத்தால் எல்லா குழந்தையுமே சுத்த ஜாதகமாக பிறக்கும். அந்த பரிகாரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாங்களா? ஆரம்பிக்கலாம். ஆ ரைட்டு, சரி. இப்போ ஒரு மாதம் ஒரு வயிற்றில் ஒரு குழந்தை இருந்தால் என்ன பரிகாரம் பண்ணலாம்? யார் பண்ணணும்? தாய் தானே பண்ணணும். உள்ள வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்குது. இந்த குழந்தை நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக பிறக்கணும்னா முதல் வந்து நம்மளை வந்து உருவாக்குனவர் யார்? உருவாக்குனவர் சுமக்கிறது தாய்.
இல்லை, முதல்ல உருவாக்குனாரு நம்மளுடைய காரகத்துவத்தில் அப்பா இல்லையா? ஒரு உயிர் உள்ளே கொண்டு போய் சேர்த்துறதுக்கு அப்பா ஒரு காரணம். அப்போ அப்பா ஒரு கிரகம் என்ன? சூரியன். அப்போ முதல் ஃபஸ்ட்டு மாதம் இந்த சூரிய ஒளியில் வந்து இந்த கர்ப்பத்துக்கு வந்து சூரிய ஒளி எப்பவுமே முப்பது நாளைக்கும் அந்த தாய்க்கு கரு உண்டாயிருச்சுன்னா சூரிய ஒளி எப்பவுமே படணுமா. அது பட்டுதுன்னா அந்த தொப்புள் கொடிக்குள்ளே இருந்து ஒரு சுவாசம் போயிட்டு வந்துட்டு இருக்கறனால அது மூலியமாக அந்த விண்காந்த சக்தி போய் அதுக்கு தேவையான இளஞ்சூடை எடுத்துக்கொண்டு அந்த குழந்தை ஆத்மாகாரகன் சூரியன் பலமாக இருக்கும்போது அந்த சூரியனுடைய சக்தி அந்த ஒரு மாத குழந்தைக்கு அப்போவே போய் சேருமா. அடுத்தது ரெண்டாவது மாதம் வந்துட்டோம். இந்த ரெண்டாவது மாதம் வந்தால் அப்போ உருவாக்குனவர் அப்பா, சுமக்கிறது தாய். அப்போ தாய்க்கு என்ன கிரகங்க? ரைட்டு. அப்போ தினமும் பௌர்ணமி நிலவு வருது. மலாக்கா படுத்து அந்த நிலாவை பார்த்து என் வயிற்றில் இருக்கிற குழந்தை நல்லபடியாக நல்லபடியாக அறிவு கல்வி ஞானத்தோடு இருக்கணும்னு சொல்லி ஒரு மாதம் ஒரு மலாக்கா மேலே படுத்து அந்த ஒளி வந்து சந்திரகாந்த ஒளி வந்து அவங்களுடைய கருவறைக்கு படணுமா. இப்படி பட்டுச்சுன்னா அந்த குழந்தைக்கு சூரியனுடைய சக்தியும் சந்திரனுடைய சக்தியும் நேர்மையான டெம்பரேஷனில் அந்த குழந்தைக்கு இரண்டு மாத கருவு எந்த தொந்தரவு இல்லாமல் வயிற்றுல உருவாகுமா. அடுத்தது மூணாவது மாதம் வந்துட்டீங்க. இந்த மூணாவது மாதம் ஒரு ஜாதகத்துக்கு ஒரு தைரியம், வீரியம், நோய் நொடி இல்லாமல் குழந்தைக்கு உருவம் போடுறது, கண்கள் போடுறது, இது எல்லாமே நிறைய இருக்கும். அந்த மூணாவது மாதம் சதையெல்லாம் பிடிச்சு கையை காலு எல்லாம் தனித்தனியாக இறைவன் படைப்பார் வயிற்றுக்குள்ள. அப்போ இந்த இடத்துல முதல்ல ஒரு தாய்க்கு என்ன வேணும்னா அதை சுமக்கிறதுக்கு தைரியம் வேணும். அப்போ இந்த தைரியத்துக்கு உண்டான கிரகம் யாருன்னு கேட்டால் முருகன் தான் இல்லைங்களா? அதனால் ஒரு மாதம் முப்பது நாளும் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு முருகனுக்கு ஒரு கல்கண்டு தண்ணி பாக்கெட்டு வச்சு கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ண பண்ண அந்த சக்தியெல்லாம் அந்த குழந்தைக்கு போய் தாயும் தைரியமாகி குழந்தை தைரியமாகுமா. எப்படி? அடுத்தது நாலாவது மாதத்துக்கு வந்துட்டீங்க. இந்த நாலாவது மாதம் வீட்டுக்கு பசுமாடை, ஆமாம் சுகஸ்தானம், பசுமாடை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ஒரு கோமாத பூஜை பண்ணிடணும். எதற்காக கோமாதா பூஜை பண்ணணும்? அந்த பசுமாடை கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டை சுற்றி வீட்டில் வந்து ஒரு கோமாதா பூஜை பண்ணி தாய் வந்து நல்ல மனசார என் வயிற்றுல குழந்தைக்கு வந்து எந்த ஒரு கேடு இல்லாமல் ஒரு சுகப்பிரசவமாக வாழணும், எப்போ போல் இருக்கணும்னு. ஏன்னா பசுமாடுக்கு ஆப்ரேஷன் பண்ணி எங்கே குழந்தை எடுக்கிறாங்க? சுகப்பிரசவம் தானே, அது இயற்கையாகவே பிறக்குது. மனிதர்களுக்கு தான் சுகப்பிரசவம், அறுப்பு அறுவை சிகிச்சை எல்லாம். ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. அதப்போ அதனால் என்ன பண்ணால் அந்த மாட்டை கூட்டிகிட்டு வந்து நாலாவது மாதம் பசுமாடை கூட்டிகிட்டு வந்து கோமாதா பூஜை பண்ணணும். இந்த நாலாவது மாதம் ஏன் பசுமாடை நான் இப்போ இதுக்குள்ளே கொண்டு வந்தேன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா ஆ அது ஒரு அருமையான விஷயம். முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாலாயிரம் எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் அதில் குடியிருக்காங்க. அது ஒரு பெரிய அற்புதமான விஷயம். இன்னொரு விஷயம் சொல்லுங்க.
பசுமாடை இந்த இடத்துல நாலாவது மாதத்துக்கு நான் பரிகாரம் எழுதியிருக்கேன். ஆதிகால பரிகார பாகம் ரெண்டில் அது வந்துடும். ஏன் பசுமாடு இதில் கொண்டு வரேன்னா காலச்சக்கரத்து என்ன ஆ பசு நாலாம் வீடு சந்திரன். ஓகே, நாலாம் வீடு சந்திரன். இந்த நாலாம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் எந்த ராசியில் உச்சமாவார்? நல்லா ராசி சொல்லி சொல்லுங்க. ரிஷப வாகனம் என்ன? அதனால பசுமாடு. புரியுதுங்களா? இந்த நாலாம் அதிபதி உச்சமான தாய் பலமாக இருக்கிறனால தாய்க்கு நல்ல பலமாகணுங்கிறதுக்காக காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் என்பது அந்த தாயுடைய வீடு. அந்த தாய் ஸ்தானாதிபதி சந்திரன் போய் ரிஷபத்தில் போய் உச்சமாகும் போது பசுமாட்டில் உச்சமாயிருக்கு. ஏன் இதை கொண்டு போய் உச்சமாகுதுன்னா, பிறக்கும் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறக்கு தாய்ப்பால் ஒரு ஒருத்தருக்கு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு இருக்காது. அதனால தான் காலச்சக்கரத்துக்கு மேசம் என்பது இந்த தலை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது பசிச்சதுன்னா பால் வேணுங்கிறக்காக, ஒரு குழந்தை பிறந்தோடனே பால் வேணுங்கிறக்காகத்தான் அது ரெண்டாம் இட வாக்குஸ்தானம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டாம் பாவம் ரிஷபராசியாக இருக்கிறனால தாயுடைய உடம்புல பால் இல்லைன்னா பசுமாட்டு பாலையும் கூட வளர்த்தலாங்கிறக்காகத்தான் காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடத்துல ரிசர்வ் வாகனத்தை வச்சுருக்காங்க. அப்போ அந்த ரிசர்வ வாகனத்தில் போய் அந்த பால் என்றைக்கும் ஊறக்கூடிய உற்பத்தி சக்தி இருந்தால் பசுமாடை நீங்கள் முதலே கொண்டு வந்து அதுக்கு ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா என்னைக்கு வற்றாத பால் இருக்கும் அந்த தாயாருக்கு. அதுக்காகத்தான் பசுமாடு பூஜை பண்ண சொன்னேன். ஆ அதுக்கு அடுத்தது அஞ்சாம் பாவம். அஞ்சுன்னு என்னங்க? அஞ்சாவது மாதத்துக்கு வந்துட்டீங்க. இப்போது அஞ்சாவது மாதத்தில் வளகாப்பு செய்ய மாட்டாங்க. அஞ்சாவது மாதத்தில் குழந்தை நல்லா ஒரு தெளிவாக இருக்கும் இல்லை, அவங்களுடைய முகபாவனையெல்லாம் ஒரு பொலிச்சியாக ஒரு வயிறெல்லாம் கொஞ்சம் பெருத்து அவங்களுக்கு அஞ்சாவது மாதம் இருக்கும். இந்த அஞ்சாவது மாதம் காலச்சக்கரத்துக்கு அஞ்சு அதே சூரியனுடைய வீடாக இருக்கறனால இந்த குலதெய்வத்துக்கு போய் நீங்கள் மனசார சாமி கும்பிட்றது எப்போ கும்பிடணும்னா தாயோட கர்ப்பத்தில் இருக்கும்போது அஞ்சாம் பா அஞ்சாவது மாதம் நீங்கள் குலதெய்வத்தை கரெக்டாக கும்பிட்டீங்கன்னா பிறக்கும் குழந்தை குலதெய்வத்தை காப்பாற்றிட்டே வருமா. அதை குலவம்சம். அதனால தான் அஞ்சாம் பாவம் குலதெய்வம்னு வச்சாங்க. என்னங்க அஞ்சு தான் குழந்தை இல்லைங்களா? அஞ்சாம் பாவம் தானே குழந்தை, புத்திரஸ்தானம். அந்த குழந்தைய நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிட்டு வந்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு எந்த கேடு இல்லாமல் அஞ்சாம் பாவம் பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம வினையெல்லாம் நீங்கி அந்த குலதெய்வத்தினுடைய சக்தி எங்கே இருந்தாலும் அந்த விளக்கு போட்டு சாமி கும்பிடும்போது அந்த பிறக்கிற குழந்தைக்கு எந்த தோஷங்களும் இல்லாமல் அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு நல்லபடியாக பிறந்து மற்றவங்களுக்கு உதவியாளராக இருந்து அது குலப்பெருமையை காப்பாற்றுமா. அதனால தான் குலதெய்வத்தை அஞ்சாவது மாதம் நம்மளுடைய கர்ப்பிணி பெண்கள் கும்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள் அந்த காலத்தில். அப்போ இந்த அஞ்சாவது மாதம் இதை கண்டிப்பாக செய்யணும். ரைட்டு. இப்போ அஞ்சு மாதத்துக்கு இந்த குழந்தைய கரு உருவாக்கி வயிற்றுக்குள்ளே சுமந்து வந்திருக்கீங்க. அடுத்தது ஆறாவது மாதம். இந்த ஆறாவது மாதம்ங்கிறது ஆறு மாதம் வயிற்றுக்குள்ளே கர்ப்பிணியாக இருந்தால் இந்த உடம்புல ஆறு தலை கொண்ட முருகர் யார்? ஆறு படையப்பர் இல்லைங்களா? ஆறு முருகருக்கு ஆறு படை வீடு இருக்கும். இந்த ஆறு படை வீட்டுக்கு அவங்க போகலினாலும் கூட நம்ம கோவிலுக்கு பக்கத்தில் ஆறு முருகருடைய முகத்துக்கு ஆறு விளக்கு போட்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு அந்த மாதம் பூராமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நாலு வாரம் போய் அந்த ஆறு மாதத்துக்கு அந்த ஆறு முகத்துடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்தால் அந்த ஆறாவது மாதம் நல்லபடியாக டேலியாகி அந்த குழந்தை நல்ல ஆறாவது மாதத்தில் வயிற்றுல எந்த விதமான தோஷம் இல்லாமல் இருக்குமா. அடுத்தது ஏழாவது மாதம், வயிற்றுக்குள்ளே ஏழாவது மாதம் இருக்கும்போது ஏழு என்பது யார் அப்படின்னா சப்த கன்னிமார்கள் தான் ஏழு. சப்த ரிஷிகள்ங்கிற மாதிரி சப்த கன்னிமார்கள். ஏழு கன்னிமார் கோயில் ஒரே இதில் வச்சுருப்பாங்க. அது கொண்டு போய் ஏழு ட்ரெஸ்ஸு வாங்கி அதுக்கு ஏழு தேங்காய் பழம் உடைச்சி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு, கன்னிமார் ஐயா பிறக்கும் குழந்தை கன்னி குழந்தை, அதனால் எந்த கன்னி தோஷம் இல்லாமல் முன்னோர்களுடைய சாபம் இல்லாமல் இந்த இத்தனை கன்னிமார்களும் நீங்கள் வாழ்த்துனீங்கன்னா எனக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு எந்த தோஷம் இல்லாமல் இந்த பூமிக்கு வந்தால் நான் உன்னை வணங்குறேன், எனக்கு என் வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு நீ ஒரு அர்ச்சனை பண்ணுன்னு சொல்லி அந்த ஏழு கன்னிமார்கிட்ட நீங்கள் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அந்த கன்னி தோஷ நிவர்த்தியாகி அந்த குழந்தை உயிரோட்டமாக ஏழாவது மாதம் ரொம்ப தெளிவாக இருக்குமா. அதுக்கு அடுத்தது எட்டாவது மாதம் வாங்க. எட்டாவது மாதத்துக்கு வாங்க. எட்டுன்னா என்னன்னு சொல்லுங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில்? ஆயில். கரெக்டு தானுங்க ஐயா? ஆ, எட்டாவது மாதம் ஆயில். வாங்க வாங்க, முன்னாடி வந்துடுங்க. ம், வாங்க உட்கார். என்னங்கம்மா?
இந்த பொண்ணு இன்னைக்கு தான் மொத மொத பேசுகிறாங்க.
அப்படிங்களா? யாருங்க? ஆ சரி, வணக்கங்கம்மா. வணக்கம். சரி வாங்க. எட்டாவது மாதம் ஒரு மனிதனுக்கு ஆயில். அப்போ பிறக்கும் குழந்தைக்கு ஆயில் நல்லா இருக்கணும் அப்படின்னா சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பன், அந்த ஐயப்பன் கோயிலுக்கு கர்ப்பிணி பெண்ணு போய் அதுக்காக அங்கே சபரிமலை போக வேண்டாம். கிராம தேவதை இந்த கோயிலுக்கு இருக்கிற இடத்துல ஐயப்பன் கோயிலில் போய் சந்தனம் வாங்கி கொடுத்து அந்த கோவிலில் ஒரு சகஸ்ரநாம பூஜை ஒன்று, அந்த பிறக்கும் குழந்தைக்கு ஆயில் தோஷம் வரக்கூடாதுங்கிறக்காக எட்டாவது மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு சந்தன காப்பு கொடுத்து அவங்க சகஸ்ரநாம பூஜை ஒன்று பண்ணிட்டு வந்தாங்கன்னா கருவிலேயே அந்த குழந்தைக்கு ஆயில் பலத்தை உருவாக்கிட்டீங்கன்னா அது நூற்றி இருபது வருஷம் பூரண ஆயிலோட வாழுமல்ல ஐயா? கரெக்டு தானே? ஆ, இது எந்த மாதங்க? ஆறாவது மாதங்களா? எட்டாவது மாதம். ரைட்டு. அப்போ இந்த எட்டு மாதம் ஒடியான்ட்டீங்க. இந்த ஒன்பதாவது மாதம் ஒரு குழந்தை வயிற்றுல வந்துருச்சுன்னா ஒன்பதுலேயும் பிறக்கிறது, பத்துலேயும் பிறக்குது. அப்போ இந்த ஒன்பதாவது மாதம் நம்ம ஏதாவது நாம் ஒரு பூஜை பண்ணால் தானே, ஏன்னா ஃபைனலுக்கு வந்துட்டீங்க, இந்த குழந்தை இந்த பூமிக்கு வரப்போகுது. அந்த குழந்தை வந்து நாட்டை ஆளக்கூடிய சக்தியும் கூட இருக்கலாம், நாட்டுக்கே ஜெகச்சக்கரவர்த்தியாக கூட இருக்கலாம், ஒரு பெரிய ராசா வீட்டு குழந்தைங்களாகவும் கூட இருக்கலாம். அப்போ இந்த எட்டாவது மாதம் ஆயிலுக்கு சபரிமலை ஐயப்பனுக்கு பூஜை பண்ணிவிட்டு ஒன்பதாவது மாதம் நீங்கள் யாருக்கு பூஜை பண்ணணுன்னா நவகிரகத்துக்கு போய் அபிஷேகம் பண்ணணும்.
எப்படிங்க? அப்போ தான் நீங்கள் நவகிரகங்கள் அந்த குழந்தைக்கு. இது எல்லாம் நான் ஆதிகால பரிகாரமாக எழுதிக்கிட்டே இருக்கேன். இந்த புத்தகம் கிடச்சுன்னா உங்களுக்கு பொக்கிஷந்தான். இருந்தாலும் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அந்த மாதத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தைகளை நீங்கள் ஆதிகால பரிகாரத்தை உள்ளே நுழைக்கணுமே, அப்போ தான் அதுக்கு உயிர் வரும். இந்த ஒன்பதாவது மாதம் ஏன் ஒன்பது கிரகத்துக்கும் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு மாதமாக நீங்கள் கடந்து வந்ததுக்கு அந்த ஒன்பது கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணி ஒன்பது முறை வலமுறம் சுற்றி சாமிக்கு ஒன்பது விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு அந்த தீர்த்தத்தை வாங்கி குடித்தா இந்த ஒம்பது நவகிரக சக்தி அந்த குழந்தைக்கும் ஆசீர்வாதம் வயிற்றுல ரத்தத்தில் கலந்து ஒம்பது மாதத்தில் அந்த குழந்தை இந்த பூமிக்கு வரக்கு ரொம்ப தயாராகி நான் புண்ணியத்தோடு தான் இருக்கிறேங்கிறத எழுபது பர்சன்ட் சரியாயிரு. கரெக்டுங்களா? ஆ. அதுக்கு அடுத்தது பத்தாவது மாதம், ஒன்பது முடிஞ்சு பத்தாவது மாதமே ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த பத்தாவது மாதம் ஒரு அற்புதமான பரிகாரம் பண்ணணும். என்ன கோயிலுக்கு போனால் இந்த பரிகாரம் நிவர்த்தி ஆகுன்னு சொல்லுங்கள். ஒன்பது மாதம் முடிஞ்சிருச்சு, பத்தாவது மாதம் ஒரு கோயிலுக்கு போகணும். அந்த கோயில் போயிட்டு வந்தால் எல்லாம் சிறப்படைஞ்சிரும். அந்த குழந்தை பிறந்து எந்த நோய் இல்லாமல் வாழும். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கருத்து இருந்தால் சொல்லுங்கள். திருக்கருவாவூர்
கர்மஸ்தானத்து
தாயுமானவர், திருச்சியில் தா சொல்கிறாங்க தாயுமானவர். அடுத்தது
தாயுமானவருடைய ஸ்லோகம் கேட்டா சுகப்பிரசவம் நடக்கும் சார்.
ஆ தாயுமானவர், ஏன்னா சாமியே பிரசவம் பார்த்ததுனால. கரெக்ட்.
சுகப்பிரசவம் நடக்கும்.
சரி, ரொம்ப சந்தோஷம். அவங்க சொன்னதெல்லாமே வேணும். சரி, இந்த பத்தாவது மாதம் நீ இங்கே என்ன சாமி போய் கும்பிடணும் அப்படின்னா, பிறக்கிற குழந்தை கிருஷ்ணராக பிறக்க போகுது. அரசுனால நீங்கள் கிருஷ்ணர் ஜெயந்தி மாதிரி கிருஷ்ணர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தால் உங்கள் வயிற்றுல கிருஷ்ணரே பிறப்பார்.
பத்து அவதாரம்னால
ஆமாம், தசாவதாரம். அந்த தசாவதாரம் இருக்கிறனால பத்து தசம்னா பத்துங்களாமா? அந்த தசாவதாரம் கிருஷ்ணர் தான் அவ விவர விஸ்வரூபம் எடுத்தார். அதனால பத்தாவது அவதாரமாகவும் அந்த கிருஷ்ணராகவும் நீங்கள் எடுத்து பத்தாவது மாதம் போய் கிருஷ்ணரை கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் உண்மையாலுமே நீங்கள் அந்த குழந்தைய பிரசவம் பார்க்கறதுக்கும் கூட புண்ணியம் செஞ்சவங்க தான் பிரசவம் பார்ப்பாங்க. எப்படி? ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் இங்கே அந்த குழந்தை கரு உருவானதுலேருந்து அவ்வளவு விரதம் இருந்திருக்கிறீங்க. அந்த பத்து மாதமும் அந்த பரிகாரம் பண்ணியிருக்கிறீங்க. அந்த பரிகாரம் பண்ணின புண்ணியமெல்லாம் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வருமா வராதா சொல்லுங்கள். அப்போ முதல் மாதம் சூரிய ஒளி பரிகாரம். கர்ப்பிணி பெண்களுக்கு சூரிய ஒளியில் முதல் ம முதல் முதல் வேலையாக ஒரு மாதம் சூரிய ஒளியில் அந்த பொண்ணோட கருவறையை சூரிய பகவானுக்கு காமிக்கணும். இரண்டாவது மாதம் சந்திர ஒளியில் சந்திர பகவான் கிட்ட இந்த கருவறையை காமிக்கணும். செவ்வாய் அதாவது மூணாவது மாதம் கந்த சஷ்டி கவசம் படித்து விளக்கேற்றி பூஜை பண்ணணும். நாலாவது மாதம் கோமாதா பசுமாடை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து பூஜை பண்ணணும். அஞ்சாவது மாதம் குலதெய்வத்தை கும்பிடணும். ஆறாவது மாதம் ஆறு முருகர் உள்ள கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணி சகஸ்ரநாம பூஜை பண்ணணும். ஏழாவது மாதம் சப்த கன்னிமார்களுக்கு பூஜை பண்ணணும். எட்டாவது மாதம் சாகாத வரம் பெற்ற சபரிமலை ஐயப்பனுக்கு சந்தன காப்பு போட்டு சகஸ்ரநாம பூஜை பண்ணணும். ஒன்பதாவது மாதம் நவகிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். பத்தாவது மாதம் கிருஷ்ணர் கோயிலில் போய் பூஜை பண்ணிட்டு வந்தால் அந்த குழந்தை உண்மையான சுகப்பிரசவமே.
இது ஆதிகால பரிகார புக்கில் கொண்டு வரலாமா வேண்டாமா சொல்லுங்கள்? உங்கள் கருத்து என்னங்க ஐயா? ஆ, இதுக்கு பூசணிக்காயை மொடாவுக்குள்ளே வச்சு அந்த பூசணிக்காய் வளர்ந்ததுக்கப்புறம் மொடாவை எடுக்க முடியாதனால வந்த கதை இது. கரெக்டுங்களா? என்னங்கம்மா? ஒரு சின்ன பூசணிக்காயை ஒரு பிஞ்சு காயை மொடாவுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா அது மூடி ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் காய் பெருசாயிருச்சுன்னா அந்த காயை எடுக்க முடியாது, பானை உடச்சத்தை எடுக்க முடியும். நீங்கள் பானை உடைக்காமல் எடுக்கிற பரிகாரம் தான் இந்த ஆதிகால பரிகாரம். கரெக்டுங்களா? ஆ, அப்போ இது ஆதிகால பரிகாரம். கர்ப்பிணி பெண் கர்ப்பிணி பெண்கள் கரு உருவானதிலிருந்து குழந்தை பிறக்கும் வரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்னு ஒரு டைட்டில் போட்டு இந்த வீடியோ கொடுத்தீங்கன்னா உலகம் பூரா பார்ப்பாங்கல்ல. என்னங்க, ஒரு ஒரு கர்ப்பிணி பெண்ணு கரு உருவாகி குழந்தை நல்ல விதமாக பிறப்பதற்கு வீட்டிலே நீங்களே என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி ஒரு சின்ன தலைப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாருமே குழந்தை கர்ப்பத்தில் கர்ப்பமாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க, கரு உருவ கர்ப்பமாகி தயார் நிலையில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. எனக்கு குழந்தை பிறந்தால் நான் இந்த பத்து பரிகாரத்தை அவர் சொன்ன மாதிரி நான் மறக்காமல் செய்கிறேன்னு ஒரு நோட்டில் எழுதி வைப்பாங்க. ஒரு காலத்தில் அது வரக்கூடிய சந்ததிகளுக்கு இந்த பரிகாரம் காலத்தால் அழியாத சொத்தல்லவா? எப்படிங்க ஐயா? காலத்தால் அழியாத சொத்து. இப்படித்தான் நம்ம ஒவ்வொரு பரிகாரங்களையும் இந்த உலக மக்களுக்கு ஏதாவது ஒரு ஆதி காலத்தில் முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்களோ அதுக்கு தகுந்த சில பரிகாரங்களை தான் இந்த உலகத்துக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணுறோம்.